நீங்கள் நல்லது பேசினாலும் சரி, கெட்டது பேசினாலும் சரி, அதில் இருக்கிற நல்லதை மட்டுமே எடுத்துப்பாங்க. உறவுகள் பகையாக இருந்தவர்களே உங்களுக்கு நட்பாக மாறுவார்கள். பகையுணர்ச்சியோடு செயல்பட்ட உங்களுடைய ப்ரொஃபஷனல் காம்படிட்டர்ஸ் அவங்க உங்களுக்கு மரியாதை உயர்வை கொடுத்து உங்களுக்கு தொழிலில் பக்கபலமாக செயல்படுவதற்கு வாய்ப்பு. தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற நேரம், தொழில் விருத்தி ஏற்படும். தொழில் மூலமாக தொழிலுக்குண்டான முதலீடுகள் செய்யக்கூடிய நேரம், அந்த முதலீட்டுக்கு உண்டான கடனுதவிகள் கிடைக்கும் நேரம், அந்த கடனுதவிகள் கிடைப்பதன் மூலமாக முதலீடு செய்வதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்பட்டு அதனால் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குரு எங்கே இருக்காரு? 6ஆம் இடத்துல, கடன் ஸ்தானத்தில். கடன் கிடைக்கும். கடன் கிடைச்சா முதலீடு பண்ணுவீங்க. முதலீடு பண்ணீங்கன்னா தொழில் விருத்தி ஆகும். 10ஆம் இடம். தொழில் விருத்தி ஆச்சுன்னா 2ஆம் இடம் வருமானம் ஜாஸ்தி. பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள். ஏன்னா சந்திரன் அஷ்டமஸ்தானத்துக்கு வந்தால் தேவையில்லாத பிரச்சனையை கொடுப்பார். மனசில் இருக்கிறத கண்ட்ரோல் பண்ண தெரியாது. வாய் மனசுக்கு வாய்க்கு சம்பந்தம் இல்லாமல், அதாவது மனசு நினைக்கிறது அப்படியே உளரும் வாய், அதனால கெட்ட பேர் ஏற்படும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு குரு சாதகமாக இருக்கிறதுனால, ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி உச்சமடைவின் பொழுது வருமானம் ஜாஸ்தி ஆகும். ஸோ குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். இதற்கு பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் நல்லது நடக்கும் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் யுகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் முக்கியமான கிரக நிலவரத்தை மட்டும் பார்த்துக்க போகிறோம். ஏன் இந்த முக்கியமான கிரக நிலவரம், அப்போ நார்மல் கிரக நிலவரம் தேவையில்லை அப்படின்னா, placement of position, planetary position is same, almost எல்லாமே அதே தான். ஆனால் முக்கியமான 2 கிரக நிலவரங்கள் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா குரு அதிசார பெயர்ச்சி இந்த மாதம் ஏற்படுறது. இந்த குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு ஏற்படுறதுனால ஆல்மோஸ்ட் 12 ராசிக்கும் ஒரு பெரிய அப்படியே ஷிஃப்ட், மேஜர் ஷிஃப்ட் நடக்க போகிறது. இந்த மேஜர் ஷிஃப்ட் எதனால் நடக்க போகிறதுனா இந்த குரு அதிசார பெயர்ச்சி. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்கிறது திண்ணமான விஷயம். ஆனால் அதே சமயம் சில கிரக நிலவரங்கள், செவ்வாய் வந்து துலாமில் போய் உக்காடுறது, அதுக்கப்புறம் சனி மீனத்தில் இருக்கிறதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லதை கொடுத்தாலும் சில படிப்பினைகளையும் கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். அது என்னன்னு இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த எபிசோட். வாருங்கள் ஆராய்வோம். கும்பராசி நண்பர்களுக்கான அக்டோபர் மாத ராசி பலன்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு பணப்புழக்கம், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. கடந்த ஒரு 1.5-2 மாசமாக பார்த்தீங்கன்னா, இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் ஜூன் மாதத்துலேருந்தே நீங்கள் பேசுகிறது அத்தனையுமே தப்பாக அனர்த்தம் பண்ணிப்பாங்க. உங்கள் சொந்தக்காரங்கள்லேருந்து, உங்கள் மனைவியிலேருந்து, மனைவி குடும்பத்தார்லேருந்து நீங்கள் எதையாவது ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உடனே அதில் இருக்கிற நெகட்டிவ் எடுத்துப்பாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இவன் எப்போவுமே நெகட்டிவ் தான் பேசுகிறான். ஏன் சார் நான் நல்லது சொன்னால் கூட எனக்கு என்ன சார் கெட்ட பேர் அப்படின்னா, அப்படி புலம்பிகிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் மாற்றம் வரும். நீங்கள் நல்லது பேசினாலும் சரி, கெட்டது பேசினாலும் சரி, அதில் இருக்கிற நல்லதை மட்டுமே எடுத்துப்பாங்க. உறவுகள் பகையாக இருந்தவர்களே உங்களுக்கு நட்பாக மாறுவார்கள். பகையுணர்ச்சியோடு செயல்பட்ட உங்களுடைய ப்ரொஃபஷனல் காம்படிட்டர்ஸ் அவங்க உங்களுக்கு மரியாதை உயர்வை கொடுத்து உங்களுக்கு தொழிலில் பக்கபலமாக செயல்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கடன் உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய பேங்க்கில் வந்து நீங்கள் ஓடி கேட்டிருக்கீங்க, உங்களை வந்து அப்படி போ இடது கையாக தள்ளி விடுவாங்க இத்தனை நாளாக மேனேஜர்ஸ்லாம். இப்போ வந்து வாங்க சார், வாங்க சார், உங்களுக்கு ஓடி கொடுக்குறேன் சார். ஏன் அப்படின்னா உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. பணம் இல்லாதப்பவே இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களே, பணம் வந்தால் எந்த அளவுக்கு பண்ணுவீங்கன்ட்டு நீங்கள் காமிச்சிட்டீங்க. அதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். இது மட்டும் இல்லைங்க, முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பெரிய மனிதர் உங்களை சப்போர்ட் பண்ணி பேசுவார். இன்றைக்கி எங்கே போனாலும் ரெக்கமெண்டேஷன் தான். படிப்புக்கே ரெக்கமெண்டேஷன், கோயில்லையே ரெக்கமெண்டேஷன். ஏன்னா கோயிலில் போயிட்டு அவர் பெரியவர் அனுப்பினார், இவர் சின்னவர் அனுப்பினார், அவர் அனுப்பினார்னு லெட்டர் கொண்டு போய் கொடுத்தாதான் உள்ளே போய் நிற்க முடியுது. என்னோடய பர்சனல் அனுபவம். நான் அந்த மாதிரி போய் நின்று அவஸ்தைப்பட்டு வந்திருக்கேன். எத்தனையோ இடத்துல போய் என்னால் எனக்கு பிடிச்ச பழனி கோயிலுக்கு போனாலே, முருகன் கோயிலுக்கு போனாலே அங்கேயும் ரெக்கமெண்டேஷன் இருந்தால் தான். இதை நான் வந்து அவங்கள யாரையும் தப்பு சொல்லலை, அவங்களுடைய கடமை அது. அவங்களுக்கு அவங்க வந்து நிர்பந்தப்படுத்தப்படுகிறார்கள். அதனால் நம்ம யாரையும் தப்பு சொல்ல வேண்டாம். நம்ம கடமை தப்பு சொல்கிறது இல்லை, நம்ம கடமை நம்ம கடமையை ஒழுங்காக பண்ணுறது. நம்ம ஒழுங்காக இருப்போம். இப்போது நிறையா பிரச்சனை வரும்போதெல்லாம் கவர்மெண்ட் வந்து பணம் கொடுக்குது. நல்ல வசதி வாய்ப்பில் இருக்கிறவன் தான் போய் பணத்தை வாங்குறான். ஏழை பாருங்க, எனக்கு வேணாம் சார், அரசாங்கம் வந்து கஷ்டப்பட்டு கொடுக்குது. ஆனால் பணக்காரன் தான் காரில் போயிட்டு, டூ வீலரில் போயிட்டு, காரை வாடகைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்தான். அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. நம்ம அந்த மாதிரி கிடையாது. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெற்றிகள் வரக்கூடிய நேரமாக இருக்கு. அதற்கேற்றாற் போல சுய தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற நேரம், தொழில் விருத்தி ஏற்படும். தொழில் மூலமாக தொழிலுக்குண்டான முதலீடுகள் செய்யக்கூடிய நேரம், அந்த முதலீட்டுக்குண்டான கடனுதவிகள் கிடைக்கும் நேரம். அந்த கடனுதவிகள் கிடைப்பதன் மூலமாக, முதலீடு செய்வதன் மூலமாக தொழில் விருத்தி ஏற்பட்டு அதனால் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குரு எங்கே இருக்காரு? 6ஆம் இடத்துல, கடன் ஸ்தானத்தில். கடன் கிடைக்கும். கடன் கிடைச்சா முதலீடு பண்ணுவீங்க. முதலீடு பண்ணீங்கன்னா தொழில் விருத்தி ஆகும். 10ஆம் இடம். தொழில் விருத்தி ஆச்சுன்னா 2ஆம் இடம், வருமானம் ஜாஸ்தி ஆகும். ஆக்சுவலாக ஜோசியம் இப்படி தான் பார்க்கணும். குரு இருக்கிற இடத்த வச்சு பார்க்கணும், சனி பார்க்குற இடத்த வச்சு பார்க்கணும். இப்படி நிறையா விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள். ஏன்னா சந்திரன் அஷ்டமஸ்தானத்துக்கு வந்தால் தேவையில்லாத பிரச்சனையை கொடுப்பார். மனசில் இருக்கிறத கண்ட்ரோல் பண்ண தெரியாது. வாய் மனசுக்கு வாய்க்கு சம்பந்தம் இல்லாமல், அதாவது மனசு நினைக்கிறது அப்படியே உளரும் வாய், அதனால் கெட்ட பேர் ஏற்படும். அது என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, அக்டோபர் 18 இரவு 10:11 முதல் அக்டோபர் 21 காலை 9:36 வரை சந்திராஷ்டம நாட்கள். 18லேருந்து 21 காலை வரை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அஷ்டமஸ்தானத்தில், அதாவது கன்னி ராசியில் சுக்கிரனோடு சேர்ந்த, அதாவது 18லேருந்து 21 சுக்கிரனோடு சேர்ந்த சந்திரன், சுக்கிரனோடு சேர்ந்த சந்திரன் சனியின் பார்வையில் இமோஷனல் இடியட்டாக மாறிடுவீங்க. உங்களை ஈஸியாக ஏமாத்திடுவாங்க. உங்களை வந்து உணர்ச்சி வசப்பட வச்சுட்டா போதும், டக்குன்னு ஏமாந்துருவீங்க. உண்மையை உளறிடுவீங்க. உங்ககிட்ட எவ்வளோ சேவிங்ஸ் இருக்குது, இந்த என்கிட்ட இவ்வளோதான் இருக்குன்னு பேங்க் பாஸ்புக் எடுத்து காமிச்சு யூபிஐ கோடு பாஸ்வேர்டையும் கொடுத்துருவீங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் 18லேருந்து 21 யாராவது உங்களுக்கு ஏபிகே ஃபைல் அனுப்புகிறாங்க மொபைலில் அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணாதீங்க. யாராவது ஒரு லிங்க் அனுப்புகிறாங்கன்னா ஓப்பன் பண்ணாதீங்க. யார் மெசேஜ் அனுப்பினாலும் நம்பகத்தன்மையோடு இருக்கக்கூடிய நபரிடமிருந்து மெசேஜ் வந்தால் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த எஸ்எம்எஸ்லாம் வந்துட்டு தேவையில்லாமல் கிளிக் பண்ணி அதை ஓப்பன் பண்ணி உங்கள் ஓடிபி வந்து உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் போகிறதுக்கு ஓப்பன் பண்ணாமல் இருந்துட்டா கெட்ட பேர் வந்துட்டு போட்டோம், அப்புறம் நாளைக்கு சொல்லிக்கலாம் அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட, ஏ போடா நான் இந்த மாதிரி பண்ணி ஏமாந்துட்டேன்டா, அதனால தான்டா பண்ணலை. நம்பிக்கையாக இருக்கலாம்ல, நம்ம நிம்மதியாக இருக்கலாம்ல. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க எச்சரிக்கையாக இருந்தாலும் சமயோஜிதத்தோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடன் ஜாஸ்தி ஆகும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும், கடன் ஜாஸ்தி ஆகும், வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுனால இதெல்லாம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. முதலீடுகள் செய்யறதுக்கு உண்டான நேரம். சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படும். இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு குரு சாதகமாக இருக்கிறதுனால, ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமடைவின் பொழுது வருமானம் ஜாஸ்தி ஆகும். ஸோ குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். இதற்கு பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் நல்லது நடக்கும் அப்படின்னா, உங்களுடைய குருமார்கள், உங்களுக்கு டீச்சர்ஸ் இருப்பாங்கல்ல, நீங்கள் யாராவது ஒருத்தரை குருவாக ஏற்றுட்டு இருப்பீங்க, இல்லை யாராவது ஒருத்தரை டீச்சராக இருப்பீங்க, அவங்க கேட்காமே அவங்களுக்கு உதவி பண்ணணும். இப்போது இது காசியில் வந்து ஒரு பழக்கம் உண்டு. அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு 100 பேர்த்த உங்களுக்கு கீழே ஸ்டூடெண்ட்டாக சேர்த்து வளர்த்து விட்டுட்டீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அங்கே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், சொந்த வீடு, உங்களுக்கு கீழே வந்து 1008 வேலையாட்கள் இருந்தாலும் உங்ககிட்ட படித்து வெளியில் போனாங்க பாருங்கள், அந்த ஸ்டூடெண்ட் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து காணிக்கை கொடுத்துட்டு போவாங்க. நல்ல பழக்கம். அப்பேற்பட்ட பழக்கத்தை நான் கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என் குருமார்கள்ட்டேருந்து நான் கொஞ்சம் விலகி வந்துட்டேன். என்ன காரணங்கிறது அது நம்ம தனியாக பேச வேண்டாம், அதை பற்றி பேச வேண்டாம். ஆனால் இன்றைக்கும் நான் சில குருமார்களுக்கு மரியாதையாக அவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொண்டிருக்கின்றேன். இதுக்கு காரணம் என்னென்னா, இந்த நான் செய்யக்கூடிய இந்த ஜோசிய தொழிலில் மரியாதை கொடுத்து பழகணும். மரியாதை கொடுத்தாதான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு மரியாதை கொடுத்தாதான் உங்கள் புள்ள உங்களுக்கு மரியாதை கொடுப்பான். இது எல்லாருக்குமே பொருந்தும். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குருமார்களுக்கு மரியாதை செலுத்துங்கள். ஏதாவது ஒரு காணிக்கை கொடுத்துட்டு வாங்க. ஒரு வேஷ்டி, சட்டை, துண்டு, வெத்தலை பாக்கு பழம் கூட ஒரு 5000மோ 10,000மோ ஒரு 1000மோ 500ஓ 100 ரூபாயோ வச்சு கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அவருடைய மனப்பூர்வமான ஆசீர்வாதம் உங்களுக்கு வெற்றிகளை தரும், மன நிம்மதியை தரும், சாந்தத்தை ஏற்படுத்தும், ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும். இதுவரைக்கும் நம்ம பார்த்தது உங்கள் ராசிக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறதுன்னு நம்ம சொன்னோம். இது வந்து பொதுவான பலன்கள் மட்டுமே. அதாவது திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பலன்கள் உங்களுக்கு பொதுவான பலன்கள் மட்டுமே. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அமைந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சார், நீங்கள் ஒரு இக்கண்ணா வச்சு ஒரு கம்மா வச்சு தான் பேசுவீங்கன்னு தெரியும், இருந்தாலும் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே சார், எங்களுக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த கோச்சார பலன் உங்களுடைய லக்னத்துக்கும் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து சொல்ல தெரிஞ்சு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க எமது வாட்ஸ்அப் எண்களில் கீழே கொடுத்துருக்கோம், அதில் தொடர்பு கொண்டு தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.